ஹாய், ஹலோ, வணக்கம். இல்லை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஒரு சோகத்தை வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன் வந்து இந்த பூமியில் பிறந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது கருவறையிலேயே நான் செத்துருக்கலாமோன்னு தோணுது எனக்கு. வாழவே பிடிக்கல, வாழவே பிடிக்கல, வாழவே தோணல. நான் வந்து 3 பேர்த்து கூட பிறந்தவ. என்னோட சேர்த்து நாங்கள் 4 பேர். பிறந்தது மட்டும்தான் 4 பேர். ஆனால் நான் பிறந்து வளர்ந்த வரலும் இப்போ வரலும் நான் தனியாக தான் இருக்கேன். என்னை யாருக்குமே பிடிக்கல, ஏன்னு தெரியல. என் கூட பழகுறவங்களும் அப்படிதான். என் சொந்த பந்தம், என் ஃப்ரெண்டுங்க எல்லாமே ஒரு 10 நாளுக்கு உறவு மட்டும்தான். எந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருக்கிறவங்க அந்த அளவுக்கு என்னை வெறுத்துடுறாங்க, ஏன்னு தெரியல. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வாழவே பிடிக்கல. ஆனால் வந்து ஒன்று மட்டும் எனக்கு புரியவே இல்லை, யாருக்குமே என்னை பிடிக்கல. எதுக்கு பூமிக்கு பாரமாக வந்து என்னை கடவுள் வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. வாழணும்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேர்த்தையும் வந்து கொண்டு போயிடுறாரு. எனக்கு வாழவே பிடிக்கலன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டசாலி யாருமே இருக்க மாட்டாங்க. என் வாழ்க்கையில எந்த நல்லதுமே எனக்கு நடந்ததில்லை. நான் பிறந்ததுல இருந்து இப்போ வரலுமே ஏன்னு தெரியல. எந்த நல்லது கெட்டது எதுவுமே எனக்கு நடந்தது கிடையாது. கல்யாணம் அது யதார்த்தமா நடந்தது, யதார்த்தமான சூழ்நிலையால் நடந்தது.
எனக்கு கல்யாணம் கூட வந்து ஒரு யதார்த்தமாக நடந்தது தான். எனக்கு பிடிச்ச மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை, சுச்சுவேஷன் அந்த மாதிரி என் வாழ்க்கையில் நான் பிறந்ததுலேருந்து நான் இப்போ வரலுமே எனக்குன்னு எந்த நல்லது கெட்டது எதுவுமே நடந்தது கிடையாது. ஒருவேளை என் இறப்பு தான் எனக்கு வந்து நல்லது கெட்டதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே எல்லார் வாழ்க்கையிலையும் நிறையா அனுபவிக்கிறாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் வந்து வலியும் வேதனையும் தான் அதிகமாக இருக்குது. வெளியில் பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ மாதிரி வாழ்க்கை யாருக்கும் அமையாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அமையாது. ஏன்னா என் வாழ்க்கை நரகம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம். கொடுமை கிடையாது, புருஷ கொடுமை கிடையாது, கொடுமை இல்லை. ஆனால் இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தரால வந்து நமக்கு வேதனை. நம்மக்கிட்டே நல்லா பேசுகிறாங்க, நம்ம முதுகு பின்னாடியே நம்மளை வந்து ஏன்னு தெரியல. நான் அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அவங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி வைக்கிறேன்னா எனக்கு தெரியல. இல்லை அவங்க அவங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன்னா தெரியல. நல்லாவே இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கேட்கும் போது ஜீரணிக்க முடியல. ஏன் இப்படி, எதனால இந்த மாதிரி, என்ன பண்ணும்? இல்லை எனக்கு தெரியாம ஏதாவது அவங்களுக்கு கொடுமை பண்ணிட்டேனா, இல்லை நான் எதனா துரோகம் பண்ணிட்டேனா தெரியல. வாழ்க்கை ரொம்ப நரகமா இருக்குங்க, நரகம். ஒரு நொடி நிம்மதியா இருந்தா பல நொடி வேதனையா இருக்கு. அது ஏன்னு தெரியல. என் வாழ்க்கையில மட்டும் இப்படி இருக்கு. யாருக்குமே என்ன பிடிக்கல, யாருக்குமே என்ன பிடிக்கலங்க. ஏன்னு தெரியல. நான் இப்ப என்ன பாவம் பண்றேனோ எனக்கு தெரியல. நான் என்ன அப்படி பாவம் பண்றேன்? தாங்கிக்க முடியல. ஏற்கனவே வந்து என் வாழ்க்கை நரகமா போயிட்டு இருக்கு. இதுல இடையில இடையில வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்ச மாதிரி இடையில இடையில ஒண்ணு ஒண்ணு வந்துருது.
அது என்ன ஆகுதுன்னா அதிகமாக இதாகுது. என் மனசு பூரா ரணமாக இருக்குங்க. ஏன்னே தெரியல. உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. யாருக்குமே என்ன பிடிக்கல. ஏன் பூமியில பாரமா வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எந்த காரணத்துக்கோசரம் என்ன வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்னே ஒன்று சொல்றாங்க, எனக்கு வாழவே பிடிக்கலங்க. சொந்த பந்தங்கிற இதுல இருக்கிறத விட ஆறடி மண்ணுல போய் மண்ணை சுமக்கிறது எவ்வளோ பரவாயில்ல. அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல.